நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக சைக்காலஜி வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது சைக்காலஜி. இந்த சைக்காலஜில இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், நூறு பயிற்சி வகுப்புகள் கிளாஸ் வந்து முழு சிலபஸை இணைத்து நூறு பயிற்சி வகுப்புகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே நம்மளுடைய யூடியூப் சேனல் சுபி லெஜெண்டரி எஜுகேஷனுங்கிற இந்த யூடியூப் சேனல்ல நூறு பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறோம். அந்த பயிற்சி வகுப்புகளை அடிப்படையாக வைத்து ஐம்பது டெஸ்ட் பேஜ், டெஸ்ட் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், நம்ம இந்த டெஸ்ட் பேஜ் ஃப்ரீ டெஸ்ட் பேஜா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது இதனை குறித்த தகவல்கள் நம்ம தொடர்ச்சியா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நூறு பயிற்சி வகுப்பினுடைய டாபிக் என்ன என்பது ஏற்கனவே உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதற்கான வாட்ஸ்அப் குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சைக்காலஜிக்கான வாட்ஸ்அப் குரூப் நம்ம கிரியேட் பண்ணி அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இணைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட நூறு பயிற்சி வகுப்பிற்கான டாபிக். இந்த டாபிக் நம்ம கையில இருந்துச்சுன்னா வேற எதையுமே நம்ம பார்க்க வேண்டியதில்லை. சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன்ல கேட்கக்கூடிய முப்பது வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ அதுவும் எளு எளிமையாக நம்ம என்ன செஞ்சிடலாம், மதிப்பெண் பெறலாம்ங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட். ஸோ இந்த நூறு பயிற்சி வகுப்பு டாபிக்கை அடிப்படையாக வைத்து ஐம்பது டெஸ்ட் பேஜ் நம்ம கொடுக்குறோம். அதற்கான ஷெடியூல் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஓரிரு நாட்கள்ல ஐம்பது டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் உங்களுக்கு தனித்தனியா நம்ம கொடுத்துருவோம். ஐம்பது டெஸ்ட்டுக்கான டாபிக் என்ன, எந்தெந்த டாபிக் இருக்குங்கிறத நம்ம தொகுத்து நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ இருந்தாலும் இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் சரிங்களா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு மண்டேல ஆரம்பிக்கிறோம் சரிங்களா. மண்டேல வந்து முதல் பயிற்சி வகுப்பு ஆரம்பிச்சு சாட்டர்டே வரைக்கும் பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். ஸோ இந்த சாட்டர்டே வரைக்கும் இருக்கக்கூடிய பயிற்சி வகுப்பை தொகுத்து சண்டேல உங்களுக்கு என்ன செய்யறோம், டெஸ்ட் கொடுக்குறோம். சண்டேல காலையில வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கரெக்டா ஒரு எட்டு மணிக்கு டெஸ்ட் ஆரம்பிச்சிடும். ஸோ இதற்கான ஆன்சர் மறுநாள் காலையில எட்டு மணிக்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். ஸோ இந்த ஒன் டேக்குள்ள நீங்க இந்த தேர்வை எழுதி கொள்வதற்கு ஏதுவாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வழிவகைகள் செஞ்சிருக்கோம். நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே நம்ம என்ன செய்ய போறோம், இந்த டெஸ்ட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ யூடியூப் சேனல்ல கொடுக்கக்கூடிய இந்த தேர்வுகளை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய தகுந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வுல இணைஞ்சுக்கலாம். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு வழிமுறைகளையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஒரு நாள் உங்களுக்கு தேர்வுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டாபிக் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு நாள் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த தேர்வுக்கான காலத்தை நீங்க என்ன செஞ்சுக்கணும், சிறந்த முறையில பயன்படுத்திக்கணும். அதுதான் இதற்கான கான்செப்ட். உங்களுக்கு ஐம்பது டெஸ்ட் பேஜுக்கான ஷெட்யூல் அடுத்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ ஒவ்வொரு சண்டே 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 தான் இந்த தேர்வு இருக்கும். அடுத்த தேர்வினுடைய நோட்டிபிகேஷன் வந்த பிறகு, ஏன்னா ஐம்பது தேர்வுங்கும் போது ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு வாரம் ஒரு ஒரு தேர்வுனா நம்ம என்ன செய்ய முடியாது, முடிக்க முடியாது. அப்ப நோட்டிபிகேஷன் வரும் பொழுது உங்களுக்கு வாரத்திற்கு மூன்று தேர்வுகள். ஸோ அந்த கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு வந்து இந்த தேர்வை நம்ம முடிப்பதற்கான வழிமுறைகள் இருக்கும். ஆகவே உங்களுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குன்னு சொல்லி நீங்க என்ன செய்ய வேண்டாம், கால தாமதம் செய்ய வேண்டாம். அப்பப்போ கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அப்போ சண்டே மண்டேல இருந்து சாட்டர்டே வரைக்கும் கொடுக்கக்கூடிய கிளாஸை நீங்க தொகுத்து என்ன செய்யலாம், சண்டே நீங்க தேர்வு எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த தேர்வுக்கான டாபிக் என்னங்கிறத நம்ம என்ன செய்ய போறோம், தெளிவா உங்களுக்கு சொல்ல போறோம். ஸோ பயிற்சி வகுப்பு, முதல் பயிற்சி வகுப்பிற்கான டாபிக் இது, இரண்டாவது பயிற்சி வகுப்பு, மூன்றாவது பயிற்சி வகுப்பு, நான்கு ஐந்துன்னு நூறு பயிற்சி வகுப்புக்கான டாபிக் கொடுத்துருக்கோம். இதுல வருகின்ற சண்டே இந்த பயிற்சி வகுப்பு ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்படி பயிற்சி வகுப்புகளை உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்ற பட்சத்துல வருகின்ற ஞாயிறு. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை, சரிங்களா? இன்னைக்கு நம்ம வந்து வியாழன்ல இருக்கிறோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, சரிங்களா? ஸோ மூன்று நாட்கள் இருக்கு, வெள்ளி, சனி, ஞாயிறு. ஸோ இந்த மூன்று நாட்கள் இன்னைக்கு வியாழக்கிழமை முடிய போகுது, வெள்ளி சனி. ஸோ இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள் அதோட இணைத்து அடுத்த வாரம் திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே இணைத்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் முதல் தேர்வு உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ அப்ப அந்த முதல் தேர்வுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிருவோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து ஆறு டாபிக் எப்படி நம்ம முடிச்சிருவோம். ஆனா நீங்கள் முதல் தேர்விற்கு என்ன செய்யறோம், டெஸ்டுக்கான டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா உளவியல் அறிஞர்கள் பிறந்த நாடு, கண்டுபிடிப்பு, அவர்கள் எழுதிய நூல்களின் பெயர். ஸோ இதுதான் முதல் தேர்வுக்கான டாபிக். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. வருகின்ற ஞாயிறு உங்களுக்கு தேர்வுல, அடுத்த வாரம் ஞாயிறு தான். இதுக்கு இடையில கிட்டத்தட்ட நம்ம என்ன செஞ்சிருவோம், ஒரு ஐந்து ஆறு பயிற்சி வகுப்பை முடிச்சிருவோம். இருந்தாலும் உங்களுக்கான முதல் தேர்வுக்கான டாபிக் சொல்லி பார்த்தீங்கன்னா உளவியல் அறிஞர்கள் பிறந்த நாடு, கண்டுபிடிப்பு, நூல், சிறப்பு பெயர்கள். ஸோ இதுதான் முதல் தேர்வுக்கான டாபிக். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தேர்வுக்கு தயாராகிக்கோங்க. ஸோ இரண்டாவது தேர்வு, மூன்றாவது தேர்வு, ஐம்பது தேர்வுக்கான ஷெடியூலும் டேட்டோட உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சோம், ஓரிரு நாட்கள்ல கொடுத்துருவோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோட இணைந்திருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்விற்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த தேர்வு பயிற்சிகள்ல சிறந்த முறை பங்கேற்று உங்களுக்கான அரசு பணிக்கு இப்ப இருந்தே சிறிது சிறிதாக உங்களை தயார் செஞ்சுக்கோங்க.
வெற்றி உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை இருக்க பற்றி கொண்டு அரசு பணியை உரித்தாக்கி கொள்வது சால சிறந்தது. அதற்கு சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுடைய கனவை நனவாக்கி கொள்ளுங்கள். தகவல் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.